You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
A hi guys, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. நம்ம வந்து இது வந்து அஞ்சாவது வாரம். நம்ம ஆல்ரெடி வந்து நாலு வாரம் வீடியோ போட்டிருக்கோம், சிறுவாபுரி வீடியோ. வீடியோஸ் பார்க்கலன்னா மறக்காமல் போய் வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க ஃபஸ்ட்டு. தென் வந்து நம்ம ரெகுலராக எப்போவுமே வண்டியில் தான் போயிட்டுருக்கோம் அஞ்சு வாரமாக. இது வந்து அஞ்சாவது வாரம். அஞ்சாவது வாரமும் நம்ம வண்டி ஆன் பண்ணியாச்சு. ஒரு வழியாக வந்து கோயில் ரீச் ஆகிட்டோம். கோயில் ரீச் ஆகிட்டு வந்து இன்றைக்கி வந்து கோயில் அவ்வளோவா கூட்டம் இல்லை. போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் ரொம்ப கூட்டமாக இருந்தது. ஏன்னா வந்து ஸ்கூல்லலாம் வந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. பசங்களுக்கெலாம் வந்து லீவ் விட்டோடனே எல்லா பேரண்ட்ஸும் கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு வருவாங்க போல். வேறு எங்கேயும் வந்து தெரில போல். பேரண்ட்ஸ்லாம் வந்து லீவ் விட்டாங்கன்னா கொஞ்சம் பசங்களுக்கு எந்த பிளேஸ் பிடிக்குமோ அதுவுமே கொஞ்சம் கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. எல்லாருமே வந்து கோவிலே கூட்டிகிட்டு போயிட்டா என்ன தான் பண்ணுவாங்க பசங்க? பசங்க பாவம்ல. ஸோ வந்து எந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு பசங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போங்க மறக்காமல். இது மாதிரி வந்து உங்கள் பேரண்ட்ஸும் இப்படி பண்ணுறாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து ஒரு வழியாக கோயில் போயிட்டோம். கோயில் போயிட்டோடனே வழக்கம் போல் நம்ம கோயிலில் வந்து காய்கறிஸ் தான் வந்து வெளியே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாகவே காய்கறி. அப்புறம் வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீ கடையிலேருந்து டீ குடித்தோம். டீ குடித்ததுக்கப்புறம் வந்து கோவில் வந்து ஃபுல் வியூஸ் வந்து பார்த்தேன். இது வந்து ஒரு ஊர் சைடு கோவில்னால ஃபுல்லாக கிராமம் மாதிரி இருக்கும். சுற்றி எல்லாமே இயற்கையாக தான் இருக்கும். அங்கே விளைஞ்சது தான் வந்து இங்கே ஃபுல்லாக சேல் பண்ணுவாங்க. ஒரு வாழை வாழைப்பூ வந்து இருபது ரூபா அப்படின்ற மாதிரி இங்கே வந்து ஒரு வாழைப்பூ ரேட்டே வந்து ஐம்பது ரூபா. பட் வந்து அது அவங்க வந்து நேச்சுரலாக வந்து அப்படியே பறிச்சுட்டு வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க எல்லாருமே. அப்படி விற்றுட்ருக்குது. கோவில் வாசலில் அப்படியே நேராக நீட் நீட் நீட்டாக எல்லாமே பாதி தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்படி வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ காய்கறிஸு, அப்புறம் வந்து வாழைப்பூ, வாழைத்தண்டு எல்லாமே விற்றுட்ருப்பாங்க. பட் வாழை இலை இல்லை. மேபி அந்த சைடு எங்கேருந்து இருக்கும் போல். நான் வந்து கடையை வந்து ரொம்ப சுற்றிலாம் பார்க்கல டீப்பாக. இது வந்து நம்ம போகிற வழியில் பூ மாலைலாம் வாங்குகிற வழியிலேருந்து நான் இது பண்ணுறேன். நாங்கள் வந்து போகிற வழியிலே வந்து நம்ம நம்ம எப்பவுமே ரெகுலராக வாங்குகிற ஒரு கடையிலேருந்து ஒரு ரெண்டு விளக்கு ஒரு மாலை அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டோம். வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் போய்க்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், போன வாட்டி இருந்த கூட்டத்தை விட இந்த வாட்டி கூட்டம்லாம் கம்மி. இந்த வாட்டி நடந்து போய் நின்றுக்கலாம். போன வாட்டி வந்து நம்மளுக்கு அப்படி இல்லை, அவ்வளோ கூட்டம். இங்கே வெளியவே அப்படியே நின்றுட்டு இருந்தோம்.
நான் வந்து அந்த வீடியோஸ்லேயும் போட்டிருப்பேன். பட் இந்த வாட்டி வந்து என்ன ஒரு விஷயம்னா, யார் கல் வச்சதுன்னு தெரியல. இந்த வாட்டி நான் வந்து இந்த இந்த வாட்டி கோயில் போவேனா போக மாட்டேனான்ற ஒரு நிலைமைக்கு போயிட்டேன். ரொம்ப இதுவாக இருந்துச்சு. இந்த வாட்டி நாங்கள் போகவே வேணாம் அப்படி இப்படின்னு முடிவு பண்ணி கடைசியில் கோவிலுக்கே நாங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு ரீச் ஆனோம். எப்போவுமே வந்து காலையில் எழுந்து ரெடி ஆகிட்டு போயிட்டுருப்போம். பட் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் போகிற இதுலேயே இல்லை. அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ வந்து நான் கஷ்டப்பட்டு இன்றைக்கி போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தேன். சரி ஓகே நம்ம ஃபஸ்ட்டு விளக்கேத்திடுவோம் அப்படின்னு சொல்லி நான் விளக்கேத்திட்டேன். விளக்கேத்திட்டு முருகா எல்லாரையும் காப்பாற்று, யாரும் வந்து இது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். வேண்டினதுக்கப்புறம் வந்து இந்த ரோ இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இத்தனை கம்பி காலியாக இருக்குது. போன வாரம்லாம் நம்ம இங்கே கூட நிற்கல, வெளியே நின்றுட்டு இருந்தோம். வெளியே இருந்து உள்ளே வந்துட்டு இருந்தோம். போன வாரம் இந்த வாரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது ரெண்டுத்துக்குமே. நான் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம்னு இந்த பக்கம் வழி இருந்துச்சு, அதை பார்க்காம தப்பான வழியில் வந்து இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போயிட்டேன். நான் வழியை பார்க்கவே இல்லை. இந்த பக்கம் தான் போகணும் அப்படின்னு சொல்லி போனால் இந்த பக்கம் வே இந்த பக்கம் அதுக்கு மேலே. எங்கள் அப்பா இல்லை இந்த பக்கம் எதுக்கு போய்கிட்டு இருக்க, இதோ இருக்கே வழி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு. இங்கே இருக்க வழியை கூட பார்க்காம நான் எதுக்கு இப்படி திரும்பினேனே தெரியல. எங்கள் டாடி அழகாக இப்படிக்கா திரும்பி போயிட்டாரு. ஐயையோ நான் அதுக்கு மேலே பைத்தியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஓகே ஒரு பக்கம் நான் ஏறும்போது லைட்டாக என் கையை கீறிடுச்சு. அதுதான் நான் வந்து காட்டியிருப்பேன். தென் வந்து நான் நடந்து கட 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 கடன்னு போயிட்டேன். கட கடன்னு போயிட்டோடனே பாருங்கள், உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் ரொம்ப காலியாக இருக்குது. அந்த காலியாக இருக்க இடத்துல நான் எங்கேயுமே நிற்கல, நடந்து போய்கிட்டே இருக்கேன். மூவ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் நாங்கள் போன வாரம்லாம் ஒரு ஒன் ஹவர் கிட்டே நின்று பார்த்துட்டு போனோம். இந்த வருஷம்லாம் அப்படி இந்த இயருக்கு வந்து அப்படி இல்லவே இல்லை. இந்த ஆண்டி வந்து நடுவில் உட்காந்து எல்லாருக்குமே வந்து விபூதிலாம் வச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே ஆண்டி அப்படி சொல்லிட்டு இது வந்து ஃப்ரீ கூப்பன் இந்த சைடு, இந்த சைடு வந்து ஃபிஃப்டின்ற மாதிரி நான் வந்து எல்லாமே வாங்கி கையில் வச்சுக்கிட்டு இருந்தேன். போய்கிட்டு இருக்கும்போது ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம வந்து நடப்போம் அப்படின்னு சொல்லி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடந்து ஒரு வழியாக வந்து நாங்கள் அந்த இந்த இந்த இடமே ஏன் லைட்டாக ஜாம் ஆகுதுன்னா இந்த கூப்பன் போடுறதுக்கு தான், மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் உண்மையாக சொல்லணுன்னா ஃபிஃப்டியில் நீங்கள் போகிறதுக்கு ஃப்ரீலேயே போயிடலாம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான். ஸோ அதுக்கு எதுக்கு நம்ம அப்படி போகணும் அப்படின்ற இது தாட் இருக்குது எனக்கு. தென் வந்து கோவில் ஃபுல்லாகவே எல்லாருமே வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒரே என்ன சொல்கிறது, எல்லாமே வந்து ஒரே கூட்ட கூட்டமாக இல்லை இந்த வாட்டி. எங்களுக்கே தெரியும் போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்து முருகன் கிட்ட வந்தோடனே அரோகரா அரோகரா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நானுமே வந்து நம்ம இதுக்கு மேலே வீடியோ எடுத்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வச்சுட்டு சாமிலாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லா சாமியும் உள்ளே கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஃபுல்லாக நான் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். விபூதி எடுத்து ஒரு பேப்பரில் போட்டு நாங்கள் பேக்கில் வச்சுக்கிட்டோம், முருகர்கிட்ட வந்து கொடுத்த விபூதி அப்படின்னு சொல்லிட்டு. தென் வந்து இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய பிரசாதம் கொடுத்தாங்க இந்த வாட்டி. நிறைய பேர் தினமும் கொடுப்பாங்க போல், பட் எனக்கு தெரியல. இந்த வாட்டி வந்து நான் பிரசாதம் அவ்வளோ கூட்டமாக வந்து நிறைய பேர் உள்ளே உட்காந்துட்டு இருந்தாங்க. உள்ளே உட்காந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. நானுமே வந்து உள்ளே போயிட்டு போன வாரம்லாம் அந்த நவக்கிரகம் சுற்றுவோம்ல, அந்த நவக்கிரகத்துக்கே வந்து லைனு தான். லைன் நின்று நவக்கிரகத்தை பார்த்துட்டு வந்தாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே முனீஸ்வரர் இருக்கார் உள்ளே. அந்த முனீஸ்வரர் சாமியுமே வந்து எல்லாருமே வந்து லைன் நின்று கும்பிட்டுட்டு போகிறாங்க. லைன் நின்று கும்பிட்டுட்டு போகிறாங்க. நிறைய பேருக்கு வந்து முனீஸ்வரர் வந்து என்னது குடும்ப இது ஏதோ சொல்லுவாங்க, அது எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் வந்து இது வந்து நார்மல் கோயிலோட வெளியிலேருந்து நான் வந்து கும்பிட்டு முடிச்சுட்டு நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். வெளியே நான் போகும்போது ஸ்லிப்பர் வந்து நான் அங்கே விட்டுருந்தேன். ஸோ வந்து நான் இப்படியே நடந்து இந்த பக்கம் போயிட்டு இருந்தேன். சாமியெல்லாம் பார்த்துட்டு இங்கே மயில் அது இதுன்னு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. கோபுரம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மயிலுமே அழகாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி மூணு மயில் ரெக்கை இருக்குது. அதையே நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ இதை வேறு வாங்கி நான் எதுவும் பண்ண போகிறது இல்லை. அதனால நான் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கோவில் வந்து ரொம்ப சூப்பராக தெரியுது பாருங்கள். வெளியிலும் கூட்டம் வந்து போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் ஓகே அப்படின்னு தான் இருந்துச்சே தவிர்த்து இந்த வாரம் கூட்டம் இல்லை, ரொம்ப கூட்டமே இல்லை, காலியாக இருக்குது அப்படின்லாம் கிடையாது. போன வாரம் கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் ஓகே, நம்ம போயிட்டு வந்துடலாம் அந்த லெவல் தான் இருக்குது. ரொம்ப இதுவாலாம் கிடையாது. அதை தான் நான் சொல்ல வந்தேன். அதை விட்டுட்டு நான் வந்து கூட்டமே இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஏற்கனவே போயிருக்கீங்களா? போய் வந்து உங்களுக்கு வந்து நடந்திருக்கா நீங்கள் வேண்டின விஷயம் அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த கோவிலில் வந்து வேண்டினதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ உங்கள் லைஃபோட அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இடத்துல ஒரு கார் வந்து ஏதோ விஐபிஸ் யாரோ போல். ஸோ அதை வந்து தட்டிட்டு இதை வாங்கிக்கோங்க அதை வாங்கிக்கோங்க கொண்டா சொல்லிட்டு இருந்தாங்க. நான் போய் நம்ம வண்டி எடுத்து கிளம்புவோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தெல்லாம் இல்லை, ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி தான். ஸோ வந்து நம்ம ஒரு வழியாக வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
சாமி கும்பிட்டுட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி விறுவிறுப்பாக போயிட்டுருந்தேன். இந்த இடத்துல வந்து எப்போவுமே வண்டியை விட்டுட்டு வண்டி எடுக்கிறதே ரொம்ப ஒரு பெரிய போராட்டம் மாதிரி இருக்குது. அதுதான் பிரச்சனை. அதனால வந்து நான் போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். வெயில் செம்மையாக அடிக்குது. Because நான் ஆஃப்டர்நூன் டைம் போயிருக்கேன். நான் எப்போவுமே வந்து மார்னிங் மாதிரி தான் போவேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ஆஃப்டர்நூன் மாதிரி போயிருந்தேன். ஸோ வெயில் வந்து நல்லா அடிச்சுக்கிட்டு இருந்தது. நம்ம வந்து விறுவிறுன்னு நானும் போயிட்டுருக்கேன். நான் விறுவிறுன்னு போவேன்னு தான் நினச்சேன். பட் நான் ரொம்ப மெதுவாக தான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். நம்ம போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து நான் மார்னிங்கே டிஃபன் வந்து சாப்பிட்டுட்டேன். ஸோ வந்து நம்ம வீட்டுக்கு போகிறது தான் வேலை. இந்த வாட்டி டிஃபன்லாம் எதுவும் சாப்பிடல. வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் டேடி வந்து அங்கே வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்காக வந்து ஒரு காஃபி கடையிலேருந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது சரி கோபுரத்தை நம்ம ஃபோட்டோ எடுப்போம். உங்களுக்கே பாருங்கள், இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. நல்லா ஜூம் பண்ணி வேறு நான் எடுத்துகிட்ருப்பேன். என் ஃபோன் கிளாரிட்டி ஓரளவுக்கு தான் இருக்குது, ரொம்பலாம் இல்லை. இருக்கிறத வச்சு நான் எடுத்தேன். உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய ஃபோன் கிளாரிட்டி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்து மதிக்கக்கூட மாட்டேன். ஸோ வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க. நெகட்டிவாக இருந்தால் கூட நான் அப்படியே இது பண்ணிப்பேன். வந்து வண்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டி இது பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ஒரு வழியாக எனக்கு கிடச்ச சாக்லேட்டெல்லாம் நான் வச்சு பார்த்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எத்தனை சாக்லேட் கிடச்சிருக்கு, நாலு கிடச்சிருக்கு. நாலு சாக்கியுமே வந்து எனக்கு ஒரே ஜாலி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஈவினிங் டைமாக
ஹாய் காய்ஸ், நான் வந்து ஒரு ஸ்டாப் முன்னாடியே இறங்கிட்டேன். என் ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருந்தான். ஸோ வந்து ஒரு ஸ்டாப் முன்னாடியே இறங்கி அவளுக்காக நான் வந்து வெயிட் பண்ணுறேன். இப்போ நானும் அவளும் சேர்ந்து நடந்து போக போகிறோம். இது மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்காக யாராவது வந்து ஒரு ஸ்டாப் விட்டு முன்னாடி இறங்குறதோ இல்லை வந்து அவங்க கூட ட்ராவல் பண்ணி அவங்க வீடு வரைக்கும் போயிருக்கீங்களா அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.
காஃபி கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். நானும் என் ஃப்ரெண்டும் போனது தான். மிஸ் டீ பாய், மிஸ்லாம் இல்லை, வெறும் டீ பாய் ஷாப் பேர். நான் மறந்துட்டேன் ஷாப் பேரை. இந்த டீ பாய் ஷாப்புக்கு தான் போனேன். இந்த ஷாப் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு யங்ஸ்டர்ஸ் தான் இதை வந்து ரன் பண்ணுறாங்க. இந்த ஷாப்பில் எல்லாமே இருந்துச்சு. பிஸ்கெட்டு, டீ, குக்கீஸ் அப்படின்ட்டு. நாங்கள் போய் கேட்டோம். அவங்க வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கள் டீக்காக அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சரி ஓகே, டீக்காக வெயிட் பண்ணுறதுல ஒன்றும் ஆகிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ண ஆரம்பித்தோம். இங்கே நிறைய பிஸ்கெட்டுமே இருந்துச்சு. ஃபைவ் ருபீஸ்லேருந்து நம்ம பிஸ்கெட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய பிஸ்கெட்டுக்கு வந்து ஒரு ஒரு நேம் இருக்குது. அந்தந்த நேம் வச்சு தான் இருந்தது. இங்கே நிறைய பேர் வராங்க. ஒரு ரஸ்க்கு ஒரு ரஸ்க்கு பீஸ் வந்து ஃபைவ் ருபீஸ், இது வந்து டென் ருபீஸ் அப்படி இப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ரேட் வச்சு அவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாமே வந்து பார்க்கறதுக்கே வந்து நல்லா தான் இருந்துச்சு. இது மாதிரி பேப்பரில் போட்டு தராங்க, நம்ம என்ன கேட்குறோமோ. தென் வந்து டீயுமே வந்து ஸ்மாலு, மீடியம்மு, லார்ஜு அப்படின்ற மாதிரி இருக்குது. அதையுமே வந்து அவங்க இது பண்ணாங்க. ஜூஸுமே போட்டு தராங்க. அப்போதைக்கு அது இல்லை, இப்போதைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு டீயோட ரேட் வந்து டென் ருபீஸ் தான். தென் வந்து கேக் வச்சுருந்தாங்க, ப்ரௌனி கேக். என் ஃப்ரெண்ட் வந்து ஒரு ரெண்டு ப்ரௌனி வாங்கிட்டா. நான் சொன்னேன், நானே ப்ரௌனி செய்வேன், உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீக் அவளுக்கு வந்து நம்ம ஒரு ப்ரௌனி செஞ்சு எடுத்துகிட்டு போக போகிறோம். அந்த வீடியோ நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். தென் வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே எங்களுக்கு வந்து டீ வரலை. ஸோ வந்து என்ன ஏதுன்னு பார்த்து கடையுமே ஒரு அவுட்ஃபிட் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கடைசியில் ஒரு வழியாக வந்து எனக்கு டீ கிடச்சிடுச்சு. டீ வந்து அவங்க அங்கே வச்சோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீயை எடுத்துகிட்டு வந்து அது வேறு கொஞ்சம் சூடாக இருந்தது. கப்பு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நான் வந்து கொஞ்ச நேரம் அதை வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு சூடாகவே டீ குடித்து பழக்கம். உங்களுக்கு டீ வந்து எப்படி குடித்து பழக்கம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கொஞ்ச நேரத்துலேயே வந்து என் டீயை வந்து குடித்து முடிச்சுட்டு இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது டீ. நீங்கள் போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். அண்ணா நகர் கிட்ட தான் இருக்குது இது. பாய் பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.